அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தஹஜ்ஜத் தொழுகை ரிலேட்டடா உள்ள சந்தேகங்கள் அனைத்தையும் ஒரு ஃபுல் வீடியோவா நம்ம சேனல்ல அப்லோட் பண்ணியிருக்கோம். அதுல குறிப்பாக நம்ம எல்லாருக்கும் எழும்பக்கூடிய ஒரு சந்தேகத்துடைய விளக்கத்தை தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க இருக்கிறோம். அதாவது இப்போ நம்ம இஷாவுடைய வித்ரு தொழுகை தொழுத பிறகு நம்ம தஹஜ்ஜத் தொழுகை தொழுகலாமா அப்படிங்கிற சந்தேகம் நம்மள எல்லாருக்குமே இருக்கு. இப்போ ஆஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுடைய அந்த நாளின் கடைசி தொழுகையாக வித்ரு தொழுகையை ஆக்கி கொள்ளுங்கள் என்று சொன்னதுனால இப்போ நம்ம வழமையா நமக்கு வந்து தஹஜ்ஜத்துடைய நேரத்துல நம்ம தஹஜ்ஜத் தொழுகிறதுக்கு எந்திரிப்போம் அப்படிங்கிற ஆஹ் நம்மளுக்கு உறுதி இருந்துச்சு அப்படின்னாக்கா இஷா தொழுகையை தொழுதுட்டு தஹஜ்ஜத்துடைய நேரத்துல தஹஜ்ஜத் தொழுதுட்டு அதுக்கப்புறமா நம்ம வித்ரு தொழுது நம்ம முடிக்கலாம். இப்போ நம்ம தஹஜ்ஜத்துக்கு எந்திரிப்போமா, இப்ப நம்ம படுத்தோம்னா நம்ம ஃபஜருக்கு தான் எந்திரிப்போமோ அந்த மாதிரியான சந்தேகம் இருக்கிறவங்க என்ன செய்யணும்னா, கடைசி தொழுகையாக வித்ரு தொழுகையை ஆக்கி கொள்ளுங்கள்னு சொன்னதுனால நம்ம இஷா தொழுகை தொழுதுட்டு வித்ருடைய தொழுகையை நம்ம தொழுது முடிச்சிடணும். இப்போ நம்ம இரவுல நமக்கு திடீர்னு முழிப்பு வருது, அந்த நேரத்துல நம்ம தஹஜ்ஜத்துடைய தொழுகைய நிறைவேற்றணும் அப்படின்னு நம்ம ஆசைப்பட்டோம்னாக்கா நம்ம நிச்சயமா தஹஜ்ஜத்துடைய தொழுகையை தொழுகலாம். ஆஹா, நம்ம தான் வித்ரு தொழுதுட்டோமே, இப்ப தஹஜ்ஜத்துடைய தொழுகையை தொழுகலாமா தொழுகக்கூடாதா அப்படிங்கிற எந்த ஒரு குழப்பமும் வேண்டாம். நம்ம நைட்ல விழிக்கும் போது நம்ம தஹஜ்ஜத்துடைய தொழுகை தொழுகையை நிறைவேற்றுறது நமக்கு வந்து ரொம்பவே சிறப்பானதாக இருக்குது. மேலும் நம்ம இப்போ ஒன் டைம் நம்ம வித்ரு தொழுதுட்டோம் அப்படின்னாக்கா இப்ப அந்த தஹஜ்ஜத்துடைய தொழுகையை தொழுகும் போது திரும்பவும் நம்ம வித்ரு தொழுகணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா ஒரு இரவுல இரண்டு வித்ருகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகல. அதனால ஒரு இரவுல ஒரு வித்ரு தான் அனுமதிக்கப்பட்டதுங்கிறதுனால சோ ஒன்ஸ் நம்ம இஷா தொழுதுட்டு நம்ம வித்ரு தொழுதுட்டோம்னாக்கா திரும்பவும் தஹஜ்ஜத்துடைய தொழுகையை தொழுகும் போது திரும்பவும் இன்னொரு டைம் வித்ரை நிறைவேற்றணுங்கிற அவசியம் இல்லை. அதுவே நம்ம இஷாவுக்கு பின்பு நம்ம வித்ரு தொழுகாம நம்ம டைரக்டா தஹஜ்ஜத் தொழுகிறோம் அப்படின்னாக்கா தஹஜ்ஜத் தொழுதுட்டு அதுக்கப்புறமா நம்ம வித்ரு தொழுதுக்கலாம். இப்போ அடுத்து என்னன்னா நம்ம வந்து சிலருக்கு நிறைய சந்தேகம் என்ன இருக்குன்னா, நம்ம தூங்கி எழுந்துதான் அந்த இரவின் நடு பகுதியில நம்ம தஹஜ்ஜத் தொழுக தொழுகணுமா? இப்ப நம்ம வந்து நைட்டு ஃபுல்லா தூங்காமலே இருக்கோம். தூங்காமலே இருக்கும்போது நைட்டு வந்து அந்த தஹஜ்ஜத் தொழுவ தொழுவ கூடாதா அப்படின்னு பார்த்தோம்னா அப்படிலாம் எதுவும் கிடையாது. தூங்கி எழும்பிதான் நம்ம தஹஜ்ஜத் தொழுக தொழுகணும், அப்படி தொழுதாதான் அது சிறப்பு அப்படிங்கறதே கிடையாது. தஹஜ்ஜத் தொழுகைனாலே இரவு நேரத்துல நம்ம நின்று வணங்கக்கூடியது. அதாவது நம்ம நிம்மதியாக எந்த ஒரு எண்ணமும் எந்த ஒரு கவலையும் இல்லாம நம்ம தூங்கக்கூடிய அந்த நேரத்துல நம்ம தூக்கத்தெல்லாம் பெரிதுபடுத்தாம அல்லாஹ்வுக்காக நம்ம எந்திரிச்சு நின்று அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி நம்மளுடைய எண்ணத்தை அல்லாஹ்வுக்காக தொழுகிறோம் அப்படின்னு அந்த நேரத்துல நம்ம எந்திரிச்சு தொழுது நம்ம அல்லாஹ் கிட்ட துவா கேட்டோம்னாக்கா நிச்சயமாக அந்த நேரத்துல நம்ம நம்ம கேட்கக்கூடிய துவாக்களை நிச்சயமா அல்லாஹ் தஆலா கபூலாக்குறான்.